இயேசு ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், நிந்தை எப்போது மாறும்? ஆவியானவர் உணர்த்தின வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 1 வசனம் 58. கர்த்தர் அவளிடத்தில் தம்முடைய இரக்கத்தை விளங்க பண்ணினார் என்று அவளுடைய அயலகத்தாரும் பந்து ஜனங்களும் கேள்விப்பட்டு அவளுடனே கூட சந்தோஷப்பட்டார்கள். And her neighbors and her cousins heard how the Lord had shewed great mercy upon her, and they rejoiced with her. Luke chapter 1 verse 58. எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, எலிசபெத்தை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அவ தேவனாலே ஆசீர்வதிக்கப்பட்டு அவங்க பிள்ளை பேர் உண்டாயிற்று, அதாவது கர்ப்பமானார்கள் அப்படின்னு கேள்விப்பட்ட அவளுடைய பக்கத்து வீட்டுக்காரங்களா இருந்தாலும் சரி, ரிலேட்டிவா இருந்தாலும் சரி, அவளுடைய கூட சந்தோஷப்பட்டார்கள் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். நாம் இந்த நாட்களில் நம்முடைய நிந்தை எப்போது மாறும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதாவது இன்னைக்கு ஒரு ப்ராப்ளத்துல, ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு ஒருத்தவங்க நிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு தவறு செஞ்சுட்டு அவங்க நிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம அவங்ககிட்ட போய் என்னாச்சுன்னு விசாரிச்சு அவங்க சொல்ற காரியம் என்ன தெரியுமா? நான் நல்லா தான் இருந்தேன், ஆனா எனக்கு கிடைச்சதெல்லாம் கெட்ட பேரு தான். நான் செய்யாத குற்றத்துக்கு என்னை திரும்ப திரும்ப எல்லாருமே சொன்னாங்க, இவன் இதை செஞ்சுட்டான், இவன் இந்த தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு. சோ நான் என்ன யோசித்தேன், செய்யாம இந்த பேர் வாங்குறதுக்கு இதை செஞ்சுட்டு நம்ம பேர் வாங்கிடலாம் அப்படின்னு தான் நான் இந்த காரியத்தை பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னு நிறைய பேர், அதாவது 99.9% சொல்றத நம்ம கேட்க முடியும். நம்ம உள்ள புரிஞ்சுக்கணும், இதனால இவங்களுடைய ப்ராப்ளம் சால்வ் ஆகுமா? மற்றவங்க இவங்களை பத்தி பேசுற அந்த நிந்தையான காரியம் மாறுமா அப்படின்னா மாறாது. இந்த இடத்துல நம்ம என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, எலிசபெத்தை குறித்து வாசிக்கிறோம். எலிசபெத்துடைய பக்கத்து வீட்டுக்காரங்களும் சரி, ஃப்ரெண்ட்ஸும் சரி, ரிலேட்டிவ்ஸும் சரி, அவங்க வீட்டுக்கு வந்து அவங்களோட கூட சந்தோஷமா இருந்தார்கள். தேவன் இவளை ஆசீர்வதித்திருக்கிறார் அப்படின்னு அவங்க எல்லாம் சொன்னாங்க அப்படின்னு இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். ஆனா அவங்களுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். மேரேஜ் ஆச்சு, வயதான காலத்து வரைக்கும் அவங்களுக்கு பிள்ளை கிடையாது. சோ அநேக இடத்துல இவங்க ஒதுக்கப்பட்டிருப்பாங்க. நமக்கு நல்லா இன்னைக்கு தெரியும், நம்மள யாராவது ஒருத்தர் குழந்தை இல்லாம இருக்காங்க அப்படின்னா நிறைய ஃபங்க்ஷனுக்கு அவங்கள இன்வைட் பண்ண மாட்டாங்க. ஈவன் சொந்த குடும்பத்துல இருக்கிறவங்க அவங்களுடைய காரியங்களுக்கு இன்வைட் பண்ணா கூட ஏதோ வர்ற 10 பேர்ல அவங்க ஒருத்தவங்கன்னு சைட்ல தான் நிக்க விடுவாங்களே தவிர முன்னாடி கூப்பிட்டு ஹானர் பண்ண மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க.
என்ன பிரதர் இப்படிலாம் நடக்குதா அப்படின்னு பார்த்தா இது இன்னைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. நம்ம நல்லா பார்க்கணும். இதே எலிசபெத்தை அவங்க ஸ்ட்ரீட்ல இருக்கிறவங்க ஏதாவது குழந்தை பிறந்திருந்தா என்ன பண்ணிருப்பாங்க தெரியுமா? ஐயோ பிள்ளைய அவட்ட காட்டக்கூடாது, ஏன் அவன்னா அவ மலடி, அவ பிள்ளை இல்லாதவ, அவ ராசி இல்லாதவ, இப்படின்னு அநேக காரியங்களை இந்த எலிசபெத்தை பார்த்து யாரெல்லாம் அங்க கூட இப்ப இருக்காங்களோ அவங்க எல்லாம் ஒரு காலத்துல கண்டிப்பா பேசியிருப்பாங்க. நம்ம நல்லா பொண்ணு புரிஞ்சுக்கணும், எல்லாருமே என்னை தப்பா பேசுறாங்க அப்படின்னு இந்த எலிசபெத் மனம் உடைஞ்சி போகல. நம்ம அதுக்கு முன்னாட்டி வசனங்களை வாசித்தா தெரியும், எலிசபெத்தும் அவள் புருஷனாகிய சகரியாவும் ரெண்டு பேரும் கர்த்தருக்கு முன்பதாக நீதிமான்களாய் விளங்கினார்கள் அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. அப்படியானால் யாரு என்ன பேசினாலும் சரி, நான் ஒதுக்கப்பட்டாலும் சரி, என்னை யாரும் நிந்தித்தாலும் பரவாயில்ல, நான் மனம் உடைஞ்சி ஒரு விரக்தியில தப்பு பண்ண மாட்டேன். மாறாக தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், தேவன் எனக்கு என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரோ, என்னெல்லாம் ஆகமத்தில் விதிகள் இருக்கிறதோ அதன்படி என்னை அவருக்குள்ளாய் காத்து கொள்வேன் அப்படின்றதுல நோ காம்ப்ரமைஸ் ஸ்டேட்ல இவங்க இருந்திருக்காங்க. நாம் இன்றைக்கு எப்படி இருக்கிறோம்? சில நேரங்களில் சில காரியங்கள்ல நமக்கு வேதனை வரும்போது, மற்றவர்கள் நம்மை தவறாய் பேசும்போது நம்ம மனம் உடைந்து போகிறோமா? அட இவ்வளவுதான் எல்லாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு மனம் போன போக்குல நம்ம போறோமா? நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அதாவது நம்ம ஏதோ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை தான், இன்னைக்கு இருக்கிற சொசைட்டில தான் இந்த பிரச்சனை இருக்கு, முன்னாட்டி இதெல்லாம் கிடையாது அப்படின்னு நினைக்க கூடாது. ஆபிரகாம் காலத்துல இருந்து இந்த பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு. நம்ம வசனத்துல வாசிக்கிறோம், ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லை. சோ அவங்க ஒய்ஃப் என்ன பண்றாங்க, சாராள் என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய வேலைக்காரியை தன் கணவனுக்கு மனம் முடித்து கொடுக்கறாங்க. சரி, இவ மூலமாவது நமக்கு ஜெனரேஷன், அதாவது சந்ததி வரட்டும் அப்படின்னு. ஆனா அங்க என்ன நடக்குது, வசனத்துல நம்ம தெளிவா வாசிக்கிறோம். தன் கற்பமான பிந்தி தன்னுடைய முதலாளியை, அதாவது சாராளை, அந்த அடிமை பெண் எப்படி அற்பமாய் பார்த்தாள் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். சோ எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கிற காரியம் இன்னைக்கு ஆரம்பிச்சது கிடையாது, தலைமுறை தலைமுறையாக வந்து கொண்டு இருக்கிறது. இது எப்படி மாறுச்சு அப்படின்னா, தன்னை தேவனுக்குள்ளாய் காத்து கொண்ட இந்த எலிசபெத்துக்கு தான் தேவனாலே ஒரு பிள்ளை தரப்படுகிறது. இப்பதான் என்ன பார்க்கிறோம், நம்ம வாஸ்த வசனத்துல அங்க அவங்க சுத்தி இருந்தவங்க எல்லாம் சொந்தக்காரங்க, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்ன பண்றாங்க, அவளோடு கூட வந்து கர்த்தர் அவளுக்கு செய்த நன்மைக்காக சந்தோஷப்பட்டார்கள் அப்படின்னு. எனக்கு அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு பலரால தள்ளப்பட்ட சூழ்நிலையில, ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில நின்று கொண்டிருக்கலாம். நிந்தனைகளை மாத்திரமே நாம் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் தேவனுக்குள்ளாய் நம்மை காத்து கொள்ளும் போது, அதிலே நாம் தரித்திருக்கும் போது தேவன் நம்முடைய நிலைமையை மாற்றுவார். அப்ப என்ன நடக்கும் தெரியுமா? யாரெல்லாம் நம்மளை தள்ளி நில்லுன்னு சொன்னாங்களோ, யாரெல்லாம் நம்மை தேடாமல் போனார்களோ அவங்க எல்லாரும் நம்ம கூட வந்து, இவரு என்னோட ரிலேட்டிவ், இவங்க வந்து எனக்கு சொந்தக்காரங்க, எனக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு மகிழ்வார்கள். அதுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய வேலை வரும் வரைக்கும் அவருக்குள்ளாய் நம்மை காத்து கொள்ள வேண்டும். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, சில கடினமான சூழ்நிலைகளை நாங்க போயிட்டு இருக்கலாம். ஆனாலும் தகப்பனே, எந்த விதத்திலும் நாங்கள் மனம் ஒடிந்து போகாம ஆவியானவரே நீர் எங்களை பாதுகாத்துக்கோங்க. அப்பா, நாங்கள் கேள்விப்படுற காரியங்கள், எங்களுக்கு நடக்கிற சம்பவங்கள் என்னவா இருந்தாலும் சரி, உமக்குள்ளா எங்களை காத்து கொள்ளுகிற அனுபவத்தை தாங்க. எல்லா நேரத்திலும் உம்மோடு கூட நடக்கிற அனுபவம் எங்களுக்கு வேணும் தகப்பனே. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.